முதலில் நான் உணவை வரைந்தேன். எனக்கு வானவில் உணவு வேண்டும். நான் ஏற்கனவே வெற்றியளிக்கும் யோசனையை கொண்டுள்ளேன். எனக்கு பல அளவுகளில் வட்ட வடிவங்கள் வேண்டும். அவைப்படுகிறேன். இதோ அவர். அருமை. இப்பொழுது ஸ்பியான் கேக்குகளிலிருந்து வட்டங்களை வெட்டுகின்றோம். ஆமாற்றை வெளியே எடுத்துக் கொள்ளுகிறோம். அதே போல்.
ஓ, அது அருமையாக இருக்கிறது. அவற்றை பெற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு அவற்றின் தேவையில்லை. எனக்கு ஒரு கத்தி வேண்டும். கேக்கை இரண்டு பாதி என்று வெட்டுங்கள். இப்போது நாங்கள் கிரீம் உள்ள பேஸ்ட்ரி பையை எடுக்கிறோம். முனைகளை வெட்டி கேக்கின் ஒரு பகுதிக்கு கிரீமை அழுத்துங்கள்.
அதை மிகவும் செய்விக்காமல் பூசுங்கள்.
சலை நோடுக்கள் பண்ணினேன். பாஸ் எம் அண்டு எம்முகள் போடுகிறேன். குழந்தைகளுக்கு இனிப்பு மிகவும் பிடிக்கும். எனக்கும் அவைகள் மிகவும் பிடிக்கும். கேக் வீழ்த்து வைத்து மாஸ்டிகுட மூடி சமமாக செய்கிறோம். இப்போது எனக்கு இன்னும் நிறங்களில் மாஸ்டிக் தேவை. அதை மேஜையின் மேல் வைக்கிறோம். The lime the சிக்டர் நாங்கள் மாஸ்டிக் பந்துகளை எல்லாம் தயாரிக்கும் போது அவற்றை வண்ணத்துக்கிடாயின் நிறத்தில் கேக்கின் மீது பரப்புகிறோம். கிரீமில் மேகங்களை மறக்க வேண்டாம். This way. ஆஹா, ஆமாம். மைக்கேல், நீ என்ன செய்த? ஓ, எனக்கு ஒரு திடீர் புரிதல் கிடைச்சது.
எனக்கு பல்வண்ண கிரீம் மற்றும் சிறிய கேக் வேண்டும். அவற்றை செஃப் எனக்கு கொடுத்தார். Cream, cake, cream, cake. சரி, அவற்றை பொறுத்தவரையில் பல அடுக்குகளுக்கு பிறகு அது விழுந்துவிட்டது. ஓ இல்லை.
மைக்கேல், ஓ இருக்கிறாய். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஓ, உன் கேக் சகல. எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் எப்போதும் என்னோட ஒரு நெசவு தொகுப்பு வைத்திருப்பேன். கேக்கை குத்தி பார்ப்போம். பிறகு அது நிலையாக இருக்கும்.
ஓ வாவ் பாட்டி, நீங்கள் ஒரு செமுறையாகி. நன்றி. அப்படியானால் நான் இன்னும் சில இனிப்புகளை சேர்க்க வேண்டும். எனது மூத்த மாமரிலட்ஸ். நான் அவற்றை மைக்ரோவேவில் உருக்குவேன். நாம் கொஞ்சம் காத்திருக்கிறோம். சரி, அது வேலை செய்ததா? ஆம்.
மர்மலேடு திரவத்தை கேக்கின் மீது ஊற்று. ஹா, இது அடிக்கின்றது. அருமையானது. இது கண்டிப்பாக சுவையானது.
ஊலா. ருசிகரம்.
அக்கௌண்ட் பிரீச்சர் இங்க வாய்ப்பட்ட விரும்புறீங்க. ஓ, அலங்கரிப்புக்கு மிகச் சிறந்தவை. நிறுத்துங்கள். இங்க அதை சாப்பிட முடியாது. ஸ்ட்ராபெரிகளை இரண்டாக நறுக்கவும். இப்போது கீழே உள்ள கேக்ல இதை என்னை போல பரப்புங்கள்.
நாசி, கிவி, நீல பழங்கள். வரிசையில் வைப்பு மட்டுமே மீதமுள்ளது. ஓ எழ ஃபேபி வியவியன் மகிழ்ச்சி அடைவாள். விரைவில் முயற்சி பண்ணு செல்லமே. இதோ அழகே.
கூல். இது என்ன மோசமானது? எதுவும் இல்லை. என்னை கவரலை.
அந்த செருப்புமோ சுவையில்லை. எனது மேசையிலிருந்து வெளியேறு.
என் பொருட்டு இங்கு என்ன தயார் செய்திருக்கிறது? ஆஹா, இது ஒரு மிக்குப்பழ கேக். மிகச் சிறப்பு. நான் சுவைய போது ரோசமானது. அற்புதம். மிகவும் பிடித்திருக்கிறது. அரே ஓ, ஆச்சரியம்! இது மிகவும் அழகாக தெரிகிறது. இதை பாருங்கள், இதன் உள்ளே சில மிட்டாய்கள் உள்ளன. ஹூம், இதன் சுவையும் அருமையாக இருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரு வென்றவை தேர்ந்தெடுக்க வேண்டும். யார் அது? ஓ, நான் பாட்டியை தெரிவு செய்கிறேன்.
நானே தான் பெட்டர். இது
இப்போது எனக்கு பிரிங்கிள்ஸுடன் ஏதாவது சமைத்து கொடு. இந்த சிப்ஸ்களை நான் விரும்புகிறேன். ஒரு படை போட்ட டிஷ்காக காத்திருக்கிறேன்.
சிப்ஸ் மெலாஸ்பிக் விழாவுக்கு கிரே வயதை பாயசித்த மாட்டேன்.
அப்போ நான் அவற்றை பெறுகிறேன். எனக்கு ஏற்கனவே சில யோசனைகள் உள்ளன.
அதிலிருந்து குக்கிங் செய்ய தேவை. நான் கேரட்டை நானே வளர்க்கிறேன். மைக்கேல், இதை பாருங்கள். ஆஹா, உங்களின் தலைமுறை காய்கறிகளை சாப்பிடவில்லை. ஆனால் அவை ஆரோக்கியமானதும் ருசியானதும். இந்த காய் கோதுமையையும் கேரட்டையும். மகிழ்ச்சி. காய்கறிகளை துண்டுகளாக வெட்டுங்கள். பின்னர் பேக்கிங் ஷீட்டில் பரப்புங்கள். அதனை ஓவனுக்கு அனுப்புகிறோம்.
3 நிமிஷங்கள் காத்திருக்கிறார்கள். அது மெய் மொத்தையா இருக்கும். இப்போ எனக்கு சில நேரம் கடக்கணும். நான் மறக்காம இருக்க ஒரு அலாரம் அமைக்கிறேன்.
ஓ, காய்கறி சிப்ஸ். நிமிடம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. சிப்ஸ்களை கலக்குவோம். அவற்றை தூளாக அடிக்க வேண்டும். அப்படித்தான்.
ஏற்பரப்பாக இருக்கிறது. அடுத்தது நாங்கள் கோக் எடுக்கிறோம். அது எனக்கு மிகவும் பிடிக்கும். மற்றும் கொஞ்சம் கோக் பிரிங்கிள்ஸ பாக்கெட் உள்ளே ஊத்துங்க.
மாவு பயனுள்ளதாக இருக்கும். இது இங்கு நிறைய உள்ளது. உஃப் ஊ, திடீர் செயல். இதையும் பாக்கேஜில் ஊற்று. இப்போது அதை மூடி குலுக்கு.
அதை மைக்ரோவேவுக்கு அனுப்புவோம். ஓ, இது தயார். சூப்பர். இது மிகவும் சூடாக இருக்கிறது. இதை பாருங்கள், அற்புதமானது. இப்போது இதை பல துண்டுகளாக வெட்டி இப்படி வைப்பேன். சுவையான சலாமியை மறக்காதே.
அதை குழிகளில் வைக்கப் போகிறோம்.
சிறப்பு. இப்போ மேல் சில சீஸ் அரித்தே வாருங்கள்.
ஆமா. இப்போ
சலூன் காற்று விசிறி கொண்டு அதை உருக்குவோம்.
மஸ்டர்ட் ஊற்றம். முடிந்துவிட்டது.
ஓ, அலகாரா ஒளிச்சிட்டது. என்ன நடந்தது?
பாட்டி, ஏன் கத்துகிறீர்கள்?
பெட்டிக்கோ, நன்றி, நான் தூங்கிட்டேன். இவை என் காய்கறி சிப்ஸ்கள் இப்போது தயாராகிவிட்டன. அவற்றை எடுக்க வேண்டிய நேரம். எப்படி அழகாக இருக்கின்றன, நீங்களே பாருங்கள். அதுதான் எனக்கு தேவை.
அடடா, என்ன செய்யலாம்? சரி, முதலில் பிரிங்ஸ் பேக்லை பர்ச்மெண்டால் போர்த்துங்கள்.
நாம் பல நிற சாய்ந்த திரவ சாக்லேட் தயார் செய்கிறோம். இப்போது நாம் சாக்லேட்டை பார்ச்மெண்ட் மீது ஒரு நிறத்திற்கு பிறகு ஒரு நிறமாக வைக்கிறோம். இது ஸ்நாக்ஸ் போல இருக்க வேண்டும், ஆனால் சாக்லேட்டால் செய்யப்பட வேண்டும்.
சர்ஃபர் வைஷர்கி அம்ஷ சர்க்கரை மரல் அவசாங்க. But எங்க சொல்லிக்கலாம் சேர்ந்ததை தேர்ந்தெடுக்கவும். இதோ செல்லமே.
நீங்கள் பெரிய வேலை செய்தீர்கள். இவற்றிலிருந்து சிப்ஸை தொடங்கலாம்.
இதே மாயிடுச்சுமே. Hey, I Walren, the Gardali the train வேதனத்தை வாட்சரின்.
இது சுவாரஸ்யமாக தெரிகிறது.
பா, எத்தனை ருசிகரமாக இருக்கிறது! எனக்கு அது பிடிக்கிறது. இது ஒரு சாண்ட்விச்சை போல தோன்றுகிறது. இங்கு என்ன? ஓ, இது நிறமுள்ள சிப்ஸ்களால் செய்யப்பட்ட பெரிய மரம். மேலும் இது சுழல்கிறது. அதை பருகுவோம். இது சாக்லேட் ருசியானது. சமையலாளர் இதை அவர் தனியாக செய்தாரா? நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவற்றின் சுவை அற்புதமாக இருக்கிறது. சமையல்காரர் வெற்றி பெறுகிறார்.
நான் என் தொழில்முறை தன்மையை சந்தேகிக்கவில்லை.
ஒரு புதிய ஆசை. நான் ஒரு காக்டெயில் விரும்புகிறேன்.
செய்ய தயாராகுங்கள். சரி, எனக்கு தயாவாக ஒரு டொனட் தேவைப்படும். அதை கண்ணாடி மீது இப்படியே வைக்க வேண்டும். ஏதோ தவறு உள்ளது. டொனட் மிகச்சிறிதா அல்லது கண்ணாடி மிகப்பெரிதா? ஓ, எனக்கு புரியவில்லை. சரி, அப்பொழுது அதை நான் சாப்பிடுகிறேன். கைவிடாதே மைக்கேல். இதை வேற ஒரு டோனட்டுடன் முயற்சி செய்வோம். இது விரிவடைய வேண்டும். அதனால அதில் துளை செய்கிறோம். பெர்ஃபெக்ட். இப்போ இது போல நான் கண்ணாடிக்கு பல டோனட்ஸை வைத்தேன்.
தயாராகவும். சரி, நாம் காக்டெயிலை பருத்தி மிட்டாய் கொண்டு அலங்கரிக்க முடிக்க வேண்டும். ஆசம்.
சரியானது.
எனக்கு ஒரு ஆரஞ்சு தேவை. அதை நறுக்குவோம்.
It's oranges. இப்போ ஜூஸை கண்ணாடிக்குள் பிழியுங்க. ஓ, சமைத்து மெண்டி அது பண்ண முடியல. எனக்கு சக்தி கூட இல்ல.
அரிச்சி, இதை என் வாழ்நாளின் பொறுத்திருந்தேன். பாட்டி, அந்த ஆரஞ்சை பொடி எனக்கு கொடு. நான் என் புதிய கருவியை காட்டுகிறேன். இதுவே அரிய எளிமை. சீ, ஆரஞ்சு பழச்சாறு என் கண்ணில் விழுந்தது. என்னாலே எதுவும் பார்க்க முடியாது. எனக்கு உதவி செய்யுங்கள். வாய்ப்பு இல்லை.
என்ன செய்து விட்டாய் பேரனே?
ஒரே ஒரு காக்டெயில் தான் இருக்கிறதா? சரி, அப்போ அண்ணன் தானா?
சரி, பீட்சாவுடன் தொடங்கலாம். ஒரு சுவையான பீட்சா தயாரியல். உங்களுடைய நேரம் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு ஒரு நிமிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்வாழ்த்துகள். ஹா.
ஓ, நாம் என்ன பண்ணணும்? சரி, இதை தொடங்குவோம். இதை, ஆம், மாவு. சரியா, மாவு. இப்போது அதை பாத்திரத்துல ஊற்றுவோம். கொஞ்சம் பால் சேர்த்து இரு முட்டைகள் கூட சேர்க்கலாம். சரியா? இதுவே மாவின் பகுதிகள். இப்போது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மிக்சர் மூலம் கலக்குவோம்.
நீர் பாத்தீங்களா? அவளை மிக்சரால் கலக்குறா. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துடுச்சு. ஃபீபி, அங்கே பாருங்கள். நாம் அகற்றி விடுகிறோம். சிறந்தது வேண்டாம்.
ஓ குவென்டின், நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். நீ ஏன் கிண்ணத்தை தள்ளி செய்தான்? என்ன செய்கிறேன்? சரி, நான் ஒரு பீட்சா ஆர்டர் செய்யலாம். அருமை. இப்போது நான் ஒரு சுவையான பீட்சா பெறுவேன். வாவ், எவ்வளவு துரிதமாக.
ஓ ஆம், மிக அருமையாக குமிழ்கிறது.
ருசியானது.
வாங்க, எல்லா பீட்சாக்களையும் ஒன்றின் மேல் ஒன்றாக குவிப்போம். இது ஒரு முழு பீட்சா கேக்காக மாறிவிட்டது. குவெண்டின், என்ன சொல்கிறாய்? அடடே, இட்ஸ் அல்ல. என் பீட்சா எட்டு கென்பா இருக்கும். மாவு ஏற்கனவே சுட்டுடுது. சோ நான் ஒரு இனிப்பான பீட்சா பண்ண போறேன். சாக்லேட் அடிப்படையுடன் நுடெல்லா மேலே இருப்பதோடு சில மார்ஷ்மெல்லோவும் M&M's அமைத்திருப்பதை விட பின்பு ஆன்த் நர்ட்ஸ்களையும் பீட்சாவின் மேல் தூவுங்கள். அருமை. இப்போது இதை தூண்டுகளாக வெட்டுவோம்.
இது சோவியா சிறியது. அப்போது ஆம், எல்லோருக்கும் இது பிடிக்கும். இவை சிற்றப்பேளங்கள். அவை நெகிழ்வானவை. நான் அவற்றை உருக்க வேண்டும். இதற்காக நான் ஒரு புகையிலை பயன்படுத்துகிறேன். ஓ, இது வேலை செய்யவில்லை. என்ன தவறு? விசித்திரமாக இருக்கிறது.
டேனி, என்னாச்சு?
ஏன் நான் இப்படி பயப்பட வேண்டும்? நான் ஜெல்லியை உருக்க முடியவில்லை. ஆமாம், எனக்கு உதவியதற்கு நன்றி. அருமை.
பாருங்கள்.
பிரச்சனைக்கு திரவ மார்மலேடு உள்ளை. ஆடே, and is this வேலைக்கு மொல்லை. மார்மலேடு ஒரு ஃபல்ஷு ஊர்லைன்.
சார், நாம பெலும் ஜெல்லிகளை பரப்பு செக்ரோஸ்.
ஆம், இதை பாருங்கள். நாய்க்கர் கன்சாரை ஷுரை வச்சு ஒரு கட்சாரை பீட்சா செஞ்சலாம். அண்ட் மெல் ஸ்ட்ராபெரி சாப். அற்புதம். ஆமா, இங்கே நறுக்குவோம். நமக்கு கிடைத்து விட்டது.
ஆமாம் டேனி, எனது பீட்சா நிச்சயமாக மிகச் சிறந்தது இருக்கும். நான் பழங்களை பயன்படுத்துவேன். நாம் ஸ்ட்ராபெரிகளை, தர்பூசணியை மேலே பரப்புவோம்.
அப்போதும் 4 மற்றும் குழலப்பூ வைக்கவும்.
ஓ ஆம், மேலே சில நீல ரெஜிஸ்ட்ரி பெரி பழங்களையும். அதை வெட்டுங்கள். தயாராகிவிட்டேன். ஓ, நீங்க கொடுத்துக்கிட்டது அந்த பீட்சாக்கள். ஜஸ்டிட பொம்மையை காட்டுவோம். அவள் என்ன சொல்லுவாள்? ஆம், குவென்டின் என் பீட்சாவை கடினப்படுத்தியது போல நான் குவென்டின் பீட்சாவை கடினப்படுத்த வேண்டும். கொஞ்சம் சூடான டபாஸ்கோ சாஸ் சேதம் செய்யாது.
பிபி, என்ன செய்தாய்? எனது பீட்சாவை நாசம் செய்தாய்.
நேரம் முடிந்தது. 2, 1. நான் பீட்சாக்களை ருசி பார்க்க தயாராக உள்ளேன். எனக்கு கொடுங்கள்.
சிறப்புடன் எல்லா பீஸாக்களும் தயார். மார்மலேட் வற்றுடன் தொடங்குவோம்.
ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. ருசிகரமாக உள்ளது. இப்போது இந்த அடுக்குக்கட்டு பீசாவின் சுவையை பார்க்கலாம்.
அது சுவையாத்திரி.
இதுவே போதும். இங்கு பழம் மற்றும் பெரி பீட்சா என்ன? அதை முயற்சி செய்க. மோசமாக இல்லை. இனிப்பான பீஸா மட்டும் மிச்சம்.
நாம் இதை முயற்சி செய்யலாம்.
My for infraction is far far here far was nice off you is you in person sino.
இல்ல இல்ல, நான் பூச்சினால் மூடப்பட்டுள்ளேன். என்ன கொடுமை!
இல்லை, யாரும் இதை பற்றி எங்களை எதிர்வரும் எச்சரிக்கவில்லை. இப்போது நீங்கள் ஒரு காக்டெயில்ஸ் தயாரிக்க வேண்டும். நான் காத்திருக்கிறேன். உங்களிடம் ஒரு நிமிஷம்தான் இருக்கிறது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓ சூப்பர். நான் ஏற்கனவே என்ன சமைக்கப் போகிறேன் என்று ஒரு எண்ணம் உள்ளது. நாம் 3 பிளேட்டுகளை எடுத்து ஒவ்வொன்றுக்கும் சர்க்கரை சேர்க்கிறோம். அருமை. இப்போது சர்க்கரை இனிப்பு. அதனால் ரெயின்போ ஆக அதை செய்ய போகிறோம். சுவையானது. இப்போது ரெயின்போ வெடிக்கும் கிராமல்கள் சில சேர்ப்போம். ஒவ்வொரு தட்டிலும் நிறம்.
அதையெல்லாம் கலக்குங்கள்.
சிறந்தது. அது செயல்பட்டது.
ஓ ஆம்.
இது அற்புதமாக இருக்கப் போகிறது. நாங்கள் எல்லாவற்றையும் ஊற்றியவுடன் வடிவங்களை ஒன்றிணைக்கிறோம். பாருங்கள், குண்டுகள் வெளியே வந்துவிட்டன. இப்போது எல்லாத்தையும் தட்டில் வைப்போம். நாங்கள் பல சர்க்கரை குண்டுகளை உருவாக்கி இப்படி வைக்கிறோம். பாருங்கள், நல்லது. இப்போ நாம் கொஞ்சம் ஸ்ப்ரைட் எடுக்கிறோம், அதை சேர்க்கிறோம். மற்றும் ஏன் இது வேலை செய்யலை? வாங்க, ஹே டேனி, என்னை உதவி செய்யுங்கள்.
நிச்சயமா நான் உதவுவேன். நான் சமாளிக்க முடியும். நான் சமாளிக்க முடியும். ஐயோ, ஓ, இது வேலை செய்யவில்லை. பிபி, என்னை உதவிங்க.
ஓ டேனி, டேனி.
அது போதும் டிப்னி, இதை எடுத்துக்கொள்ளலாம்.
நன்றி பிபி. ஸ்ப்ரைட்டை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பயன்படுத்த வேண்டிய குண்டு லெமனேடில் வைக்கப்படும்.
Assess and my was out on the mixtail entree. The Yandan Baxil Artrin. Chocolate சிரப்பை திறந்து பாலை கையால் நழுவ விட்டு ஒரு தேக்கரண்டி நெவா ஃபல்ப் ஜேம மற்றொரு பிளண்டர்ல போடுங்கள். இப்போது முதல் ஒன்றில் ஒரு கரண்டி நுடெல்லா சேர்த்து மூடிவிட்டு எதுவும் கடும்படாமல் கலக்கவும். சரி, இப்போது நான் ஒரு கண்ணாடியில் சாக்லேட் காக்டெயிலையும் மேலே ப்ளூபெர்ரி காக்டெயிலையும் ஊற்றிவிட்டேன். இதை ஓரியோ குக்கிகளாலும் M&M முயல்களாலும் அலங்கரிக்கவும். ஒரு துப்புரவு பைப்பை நுழைத்து விட்டேன். ஹோ டேனி, நீ நிச்சயமாக ஜெயிக்க மாட்ட. வெற்றி எந்தானே. ஸ்ட்ராபெரி பாலை கூட்டுங்கள். நான் ஏற்கனவே நிறமுள்ள டாபியோகா சமைத்து விட்டேன். மற்றும் ஆஹா, மனம் நல்ல அளவில் இருக்கிறது. மற்றும் டாபியோகாவுடன் பாலுக் கலவை ஒன்றை கண்ணாடிக்கு சேர்த்து இப்படியே அருந்தினால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
முடிந்தது. என்ன நினைக்கிறார்? அட, அது சரி பிபி. நீங்கள் சொல்வது சரி என்பதனால் என்ன? என் காக்டெயில் உங்க காக்டெயிலை போல சிறந்தது. நான் அதை கெடுக்கிறேன். என்ன? இல்லை, என் சரியான காக்டெயில். ஓ, எனக்கு தோன்றுகிறது குழந்தை டீனி அழுவான். அதை அவ்வாறே விட மாட்டேன். நான் உன் மதுவை மாற்றும் தண்ணீரையும் கெடுப்பேன். இப்போது போழிய போகிறேன். நான் துணிச்சலானவன், எவ்வித அச்சமும் இல்லாதவன்.
டேனியும், நீ இப்படி செய்ய எப்படி துணிந்தாய்? நான் மிகவும் முயற்சி செய்தேன்.
One trade destined to foreign. Wanting, wanting. Toss the picture in birds or to the thing out. அடடா, இவ குண்டுகளா? அவ ஸ்ப்ரைட்ல வச்சிருந்தது. அப்படியா, நல்லா அழகா இருக்கு.
ருசியாக இருக்கிறது. இதோ என்ன?
பால் குடி, அதை முயற்சிக்கலாம்.
ருசியாக இருக்கிறது.
கண்டத்து காக்டெயில் பெருமையரஸ் artist at the the Parchbrain and water long. S and back rest. Baby தோல்வியடைந்தார். Bye bye.
இல்ல இல்ல, இது சரியாக இருந்தது. அது டேனி, நீ எல்லாத்தையும் கெடுத்துட்டாய்.
ஆஹா, அதை நான் மற்றுக்கொள்ள விரும்பவில்லை. வாவ், ஓரியோ குக்கீகள். இதை முயற்சிப்போம். நீ அதை கேள்வி செய்யக்கூடாது. எனக்காக குக்கீகளை கொண்டு வர வேண்டும். நேரம் தொடங்குகிறது. சரி, என்ன செய்யலாம்? சிந்திக்க சிந்திக்க சிந்திக்க. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஐஸ்கிரீம் குக்கீஸ் செய்வேன். ஆம், இது மிகவும் டெலிஷியஸாக இருக்கும். எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ
நாம் சமையல் தொடங்கப் போகிறோம். ஆனால் எனக்கு பயங்கரமான ஐஸ்கிரீம் பிடிக்கும். மேலும் அதிகம் சாப்பிட வேண்டும். டிப்பனி, உனக்கு என்னாச்சு?
நீங்க சவுண்ட் செப்ட் இல்லையா? தொடர்ச்சியா பைவேன். நானே பிஸ்கட் திறந்து விவசாயமாக்கணும். அங்கே ஒரு நாய் மற்றும் ஒரு குளிரி மற்றும் சில வண்டுகள் உள்ளன. நான் ஓம் புத்திசாலி. டிப்பனி, நீ என்ன பண்ண? நீ உறைந்திருக்கிற. ஓ இல்ல, நான் சிச்செட்ட பண்றேன். நான் உரை நீக்கின விடுகிறேன்.
ஓ நன்றி. எனக்கு நேரம் அதிகமில்லை. என்ன செய்கிறேன்? ஓ இல்லை. சரி, ஒவ்வொரு குக்கி அடுக்கிலும் ஐஸ்கிரீம் வைப்பேன். இது கண்டிப்பாக சுவையாக இருக்கும். சரி, நிறைய ஐஸ்கிரீம். அதே போல நிறைய.
அவளுக்கு இது பிடிக்கும் என நம்புகிறேன்.
ஐயோ, இதோ மோசமாகிறது.
2, 1. சென்சரன்ஸ். உங்க குக்கிகளை முயற்சிக்க செய்யுங்கள்.
வீட்டர் ஆன்டிஸ் பண்ணுங்க. White cookies row sang ஓய். வாவ், என்ற ஒரு சிறிய பெண்குயின் எவ்வளவு அழகாக உள்ளது.
ஐயோ, நான் மிகவும் திறம்பட இருக்கிறேன். விட்டு சொல்கிறேன். இருந்தால் செய்து பார்க்கலாம். ஹூம், ருசியாக உள்ளது. இங்கே என்ன தயாரிக்கப்பட்டிருக்கிறது? வாவ்!
டிஃபனி, என்ன நடந்தது? அவள் உறைந்து விட்டாள். ஹூரே, நாங்கள் சுதந்திரமாகிறோம். அவளிடமிருந்து ஓடிக்கொள்வோம். நான் அவளுடைய பொம்மையை நம்பிட்டேன். அவள் எங்களை பிடிக்க முடியாது. இருப்பினும் பணத்தை எடுக்கிறோம் மற்றும் அதை டிஃபனியுடன் பங்கிட்டுக் கொள்கிறோம். பாருங்கள், அதை பார். வாவ், எவ்வளவு பணம்! ஹூரே!